Hello mic testing, hello one two three hello. யோ, என்னையா குறை குறைன்னு கேக்குது?
ஜல்லிக்கட்டுல இது வரைக்கும் கருப்பு காளை, வெள்ளை காளை, செவல காளை எல்லாம் வர்றதை பார்த்திருப்பீங்க. ஆனா ராக்கெட் வர்றதை பார்த்திருக்கீங்களா? ராக்கெட்டு.
வணக்கம் நண்பா. நம்ம குமாரபாளையத்துல ஒன்பதாவது ஆண்டா jallikattu விழா நடக்குது. அந்த ஜல்லிக்கட்டை பாக்குறதுக்காக நாங்க முதல் முதல்ல வந்திருக்கோம். jallikattu அப்படின்னாவே தென் மாவட்டங்கள்ல தான் அதிக அளவு எல்லாம் சுவாரஸ்யமா பாக்குறாங்க. ஆனா kongu மன்றத்துல நடக்கிற jallikattu எந்த அளவுக்கு சுவாரஸ்யமா இருக்கு, எந்த அளவுக்கு காளைகளை கொண்டு வந்திருக்காங்க, எந்த அளவுக்கு காளைகளை அடக்கக்கூடிய வீரர்கள்லாம் வந்திருக்காங்க அப்படிங்கிற சுவாரஸ்யத்தை வீடியோல முழுசா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சேலம் மாவட்டத்திலேருந்து தும்பல் madurai வீரன் jallikattu குரூப்ஸ்லேருந்து பேசுகிறோம். madurai, அலங்காநல்லூர், பாலமேடு, திருச்சி மாவட்டத்தில் இது மாதிரி அதிகம் jallikattu நடந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தா சேலம் மாவட்டம் நம்ம kumarapalaiyam இந்த சரௌண்டிங் ஃபுல்லுமே jallikattu நடக்குது. நம்மளுக்கு ஈஸியாக டோக்கன் கிடைக்குது. சில்லற டோக்கன் தான் நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. லோக்கல் நாங்கள் அதிகமாக மாடு அவுக்குறது இதே மாதிரி வேலையாக தான் நாங்கள் இருக்கோம். இது பசங்க எல்லாருமே காலேஜ் போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க. இதுவும் நம்ம பாரம்பரியம் jallikattu என்று நம்ம அழியாமல் நம்ம இளைஞர் பசங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இது மாதிரி மாடு வளர்த்துட்டு வரோம்.
நாங்கள் வந்து madurai மாவட்டம் அலங்காநல்லூர்லேருந்து வரோம்னே. மாட்டோட பேர் வந்து வீரா. இந்த மாட்டை ஃபுல்லாக பார்க்குறது வந்து தம்பி பாலா தான். காலைல எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் மாட்டோட தான் இருப்பேன். காலைல தண்ணி வைக்கிறது, இற வைக்கிறது, மேய்க்க கட்டி போடுறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் பார்க்கறது இவன் ஒருத்தன் தானே. இந்த பதட்டம் இல்லாமல் நீட்டாக பொறுமையாக போய் அவுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே.
திருச்சி மாவட்டம் திருவரம்பூர் தாலுகா மேல குமரேசபுரத்துலேருந்து வந்திருக்கோம். மாடு நல்லா வந்துச்சு. நாங்கள் எந்த பரிசையும் எதிர்பார்க்கறது இல்லை, எங்கேயும் போய் பரிசு கொடுங்கன்னு கேட்கறது இல்லை. அவங்க போடுற பரிசு, ஆனால் எங்களுக்கு மாடு வந்து விளையாடணும், நல்லா வரணும்.
அண்ணா, சேலம் மாவட்டம் நான் தும்பல் கிராமத்துல இருந்து வந்திருக்கிறேன். kumarapalaiyam jallikattu கொண்டு வந்திருக்கிற மாட்டை madurai வீரன் jallikattu குரூப்ஸ்னா எங்க மாடு பேரு. இப்போ ஃபர்ஸ்ட் வாடிக்கு நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறேன் என் மாட்டை. மாமா மூலியமா தான் டோக்கன் கிடைச்சிச்சு. இன்னும் ஒரு கால் மணி நேரத்துல கொண்டு போயிருவாங்கண்ணே.
சிவகங்கையில வந்திருக்கோம். கேடிஆர் மாடு. இந்த இருபது ரூபா அந்த அந்த சீரியல் நம்பரை பார்த்து தான் அங்கே செக் பண்ணுவாங்க. இது இல்லாட்டி உள்ள அனுப்ப மாட்டாங்க. அந்தந்த மாட்டுக்கு ஒவ்வொரு சீரியல் நம்பர் இருக்கும். இந்த நம்பருக்கு அதை செக் பண்ணுவாங்க. இதை செக் பண்ணாதான் உண்மையா இருந்தாலே உள்ள அனுப்புவாங்க. இந்த இருபது ரூபா டோக்கன் இல்லாட்டி உள்ள அனுப்ப மாட்டாங்க.
நாங்கள் madurai மாவட்டம் மேலூர் வட்டம் வல்லாளப்பட்டிலேருந்து வர்றோம்னே. குமார் இதான் மாடு, புது மாடு, இதான் மொதல் வேடிக்கை அவுக்குறோம். ஆமாம், இது kumarapalaiyam நல்லா நடத்துகிறாங்க வேடிக்கை. டோக்கன் படி வருஷப்படி மாடு போகுது.
நெய்க்காரப்பட்டியிலேருந்து வந்திருக்கோம். எங்க மாடு வந்து இந்த மாடு தான். நாங்க இந்த இந்த மாடு அட்டையில ஏத்தி வாடியில அவுத்து கலெக்ஷன் பாயிண்ட் இது. கலெக்ஷன் பாயிண்ட்ல மாடு பிடிப்போம். இது வந்து பெறவாடி. பெறவாடியில இருக்க கஷ்டங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் பாருங்க. எல்லாருமே பெறவாடியில நினைக்கிறாங்க ஜாலியா இருப்போம். வாடியில அவுக்குறது ஈஸி, பெறவாடியில மாடு பிடிக்கிறது கொண்டு போறதுதான் கஷ்டம். எங்களையெல்லாம் பாருங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு. எல்லாருமே கஷ்டப்பட்டு டோக்கன் வாங்கி மாடு லைன்ல நின்று மாடு அவுக்குறோம்.
வணக்கம், நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் ராப்பூசல்ல இருந்து வரோண்ணே. இந்த ஊர்ல வருஷம் வருஷம் நாங்கள் மாடை ஊத்துருக்கோம். இந்த வருஷமும் அவுக்கலான்னு சொல்லிட்டு ஆர்வத்தோட ஏத்திட்டு வந்திருக்கோம். இன்ன வரைக்கும் ஒரு நூறுக்கு மேற்பட்ட வாடி பார்த்துருக்கேனே.
திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் மும்முடிச்செல்லமங்கலத்திலிருந்து மாவீரன் குணால் நினைவாக வந்த மாடு. மாடு வந்து நாலு அளப்பு அடிச்சிருக்கு. மாடு பேர் வந்து பப்பு.
அண்ணா அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. நம்மளது பார்த்தீங்கன்னா மூணு காலம் இருக்குதுங்கண்ணா. ஒன்று மாசி, ஒன்று வெள்ளையன், இன்னொன்று செவலைங்கண்ணா. வருஷம் வருஷம் ஒரு காலுக்கு ஒரு காலம் மாற்றி மாற்றி கொண்டாடுவோம். இந்த வருஷம் வந்து வெள்ளையனுக்கு வந்திருக்குது. விழாக்கள் எப்போ jallikattu நடத்துறாங்களோ வருஷம் வருஷம் வந்துட்டு தான் இருக்கிறோம். எந்த வருஷமும் வராமல் இல்லை, எல்லா வருஷமும் வந்திருக்கிறோம். முதல்ல எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா கிட்ட ஒரு ஐம்பது அறுபது காலம் இருக்குது எங்கள் ஊரில் மட்டும். ஒரே ஊரில் மட்டும் ஒரு சின்ன கிராமம் தான். நாங்கள் கிராமம் அறுபது காலம் இருக்குது. அறுபது காலம் அறுபது மாடு வந்த காலமும் ஒரு காலம் இருக்குது. இப்போ அஞ்சு மாடு பத்து மாடு வந்துட்டு இருக்குது. ஆனால் எங்களுக்கு டோக்கனும் ஒரு நல்ல பிள்ளைல கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்குல்ல. அதுக்கு
jallikattu madurai அந்த பக்கம் இந்த பக்கம் தான் நடக்குங்க. இது நம்ம குமராபாளையத்தில் நடக்குது. அந்த டைம் சிறப்பாக நடக்குது.
நாங்கள் புதுக்கோட்டையிலேருந்து வரோம். எங்களுக்கு ஊர் பார்த்தீங்கன்னா ஆலங்குடி வேலு குரூப்ஸ். ஓகேங்களா? எங்கள் இதில் வந்து மூணு மாடு இருக்குது. இந்த மாட்டோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேங்கை. வேலுங்கிற மாடு வந்து ரவுண்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காளி வந்து போக்கு மாடு. இது வந்து கொஞ்சம் சுத்து மாடு.
நான் திண்டுக்கல் நத்தம் சாத்தாமில இருந்து வரோம். இதோட இது ஒரு மூணாவது வருஷமா வந்துருக்கோம். அண்ணே புலி அண்ணன் எங்க கேப்டன். ஒருதே எல்லா ஊருக்கும் கூட்டிட்டு போவாப்புல. சாத்தாம்படி வெள்ளைக்காளைன்னு ஒரு மாடு இறந்து வச்சு அது நினைவா எல்லாரும் பிடிச்சிக்கிருக்கோம்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் இருந்து கொண்டு வந்திருக்க மாடை வைக்கிறதுக்காண்டி ஆசையா.
பிஆர்ஐ பேர் ஆர்வத்தோட வந்திருக்கேன்.
பிஆர். ஆ ஆமாம்.
இந்த விழாவிற்கு வந்து சிறப்பித்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.